நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள உல்லத்தி ஊராட்சிக்கு உட்பட்ட அழகர்மலை கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பல ஆண்டுகளாக இந்த கிராமத்திற்கு அரசு பேருந்து சேவை இயக்க வேண்டும் என பலமுறை மாவட்ட நிர்வாகத்திற்கும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கும் மனு அளித்துள்ளனர். ஆனால் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் தினந்தோறும் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலைக்குந்தா பகுதிக்கு நடந்தே செல்லும் நிலை ஏற்படுவதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். மேலும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கும் மருத்துவ தேவைகளுக்கும் பொதுமக்கள் தலைக்குந்தா வரை நடந்து செல்லும் நிலை இன்று வரை தொடர்ந்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். எனவே பள்ளி குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டும் முதியவர்கள் மற்றும் பெண்களின் நலனை கருத்தில் கொண்டும் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக கிராமத்திற்கு பேருந்து சேவை இயக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு பஸ்ஸு நீங்கள் அனுப்புகிறீங்க, எங்களுக்கு பஸ்ஸு வந்து சேரல. உடனடியாக எங்களுக்கு ஒரு பஸ்ஸு அனுப்பி விடணும். எங்களால் தலைக்குந்தாவிலேருந்து அரிசி செமந்துட்டு இங்கே நடக்க முடியாது. அந்த தலை செமையாக நாங்கள் செமந்து வந்து இங்கே சேர்க்கணும். எங்களாலேயே நடக்க முடியும், நாங்கள் அரிசி செமந்துட்டு வரணும். எங்களுக்கு ஒரு பஸ்ஸு வசதியும் அரிசி ஸ்டோரும் எங்களுக்கு பண்ணி கொடுங்க மேடம்.
அழகர் மலையில் வந்து எங்களுக்கு பஸ் வசதி இல்லை. கொஞ்சம் வயசாக இருக்கிறவங்க நடந்து தலக்குந்தா போயிடுறோம்.
கொஞ்சம் வயசானவங்க
வயசானவங்க வந்துட்டு ஜீப் எடுத்து 100 ரூபா கொடுத்து ஜீப்பில் தான் தலக்குந்தா போகணும். அதனால் தாழ்மையுடன் கேட்டுக்கணும். எங்களுக்கு இப்போ கரண்ட்டு வசதி அவ்வளோ இல்லை. ஃபுட்பாத்து போடணும். கரண்ட் இல்லை.
வழி இல்லை சாமி.
தண்ணி சரியாக தண்ணி வர்றதில்ல. தண்ணி எப்போது பைப்பு உடஞ்சிருக்குது அப்படிங்கிறாங்க. தண்ணி விட சொன்னால் பைப்பு உடஞ்சிருக்குது சரி பண்ணும் பஞ்சாயத்தில் கேட்டால் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
பைப் ரிப்பேருக்கு பஞ்சாயத்தில் கொடுக்கணும்.
அப்புறம் அந்த அந்த அம்மா வீட்டுக்கிட்ட வந்து ஒரு கரண்ட்டு கம்பம் இருக்குங்க. அது வந்து சாஞ்சிருக்கு. சரி பண்ண சொன்னால் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் போட்டு கொடுக்கல.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.